முக்கியமான ஒரு மரத்தை காட்டுகிறார். கோஃபா என்று சொல்லக்கூடிய மரம், சைப்ரஸ் இன வகையைச் சேர்ந்த மரம் அது. அந்த மரத்திலிருந்து தான் நீ அந்த கப்பலை செய்ய வேண்டும். ஏனென்றால் அது கரையான் அதிகமாக அரைக்க முடியாது. ஸோ அப்பேற்பட்ட மரத்தை இறைவன் தெரிந்து கொள்கிறார். கீழ் வைத்து எல்லாவற்றையும் உள்ளிருந்து பூசு என்று சொல்லுகிறார். கீழ் வைத்து எல்லா ஒரு சிறிய துவாரம் கூட இல்லாமல் கீழே வைத்து அவர்கள் மறைக்கிறார்கள். இதுதான் கப்பல் கட்டும் கட்டம். இதுதான் முதல் கருத்து நான் சொல்லுகிறேன். இரண்டாவது கப்பலை நிரப்பும் கட்டம். மூன்றாவது கப்பல் மிதக்கின்ற கட்டம். நான்காவது கப்பலை விட்டு வெளியேறுகின்ற கட்டம். ஸோ முதல் கட்டத்திலே கப்பலை கட்டும் கட்டத்திலே நாம் பல வேலைகளை பார்க்கிறோம். பல மக்கள் அதில் வேலை செய்கிறார்கள். பல மக்கள் உயிர்களை தேடிச் செல்கிறார்கள். ஏனென்றால் கப்பலில் உயிர்களை தேடி வைக்க வேண்டும் என்றால் பல உயிர்கள் பல நாடுகளில் இருக்கின்றன. மலைகளில் இருக்கின்றன, காடுகள் இருக்கின்றன, பாலைவனத்தில் இருக்கின்றன. பல மக்கள் அதை தேடி செல்ல வேண்டும். யானை வேண்டுமென்றால் அவர்கள் ஆப்பிரிக்காவுக்கு சென்று யானைகளை கொண்டு வர வேண்டும். வங்காள புலி வேண்டுமென்றால் இந்தியாவிற்கு வர வேண்டும். அதை போல பல மிருகங்கள் பல தூரமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். மக்கள் சென்று அவற்றை கொண்டு வந்து கப்பலுக்கு வெளியே வைத்து பராமரிக்கிறார்கள். ஏறக்குறைய நூற்றி இருபது ஆண்டுகள் இந்த சாம்பிள்ஸ் எல்லாத்தையும் தேடி கொண்டு வந்து நம்ம நோவா தாத்தின் வீட்டின் அருகாமையிலேயே அவர்களுக்கு குடியமர்த்தி உணவு கொடுத்து அதை வளர்க்கிறார்கள். கப்பலை நிரப்புகின்ற உயிர்கள் எல்லாமே ரெடியானவுடன் அந்த கப்பலில் அவற்றை நாம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு பொருளாக நாம் ஏற்ற வேண்டும். அந்த கட்டம் இரண்டாவது கட்டம், கப்பல் நிரப்புகின்ற கட்டம். நோவாவின் படைப்பு ஆன்மீகத்தை பற்றி நாம் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவது கட்டத்துக்கு நாம் வந்திருக்கின்றோம், பெட்டகத்தை நிரப்புகின்ற கட்டம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இருபத்தி ஐந்தாயிரம் வகையான விலங்குகளை, பறவைகளை ஊர்வன துள்ளுவன கலெக்ட் செஞ்சிருக்காங்க, சேகரித்திருக்கிறார்கள். எல்லாம் ரெடியாக இருக்கின்றது. இப்பொழுது கப்பலிலே ஏற்ற வேண்டும், பெட்டகத்தில் ஏற்ற வேண்டும். ஒரே கதவு தான். அவர்களை ஏற்றுவதற்கு முன்னால் முதலில் உணவை ஏற்ற வேண்டும். உணவுதான் முக்கியம். ஏறக்குறைய ஒரு வருடம் இந்த பெட்டகத்திலே அவர்கள் இருப்பார்கள்.